தமிழக முதல்வர் mkstalin மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் செய்து கட்சி நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது மற்றும் முடிவுற்ற திட்டப் பணிகளை துவக்கி வைப்பது, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் வருகை தரவுள்ளார். சென்னையில் இருந்து திருச்சிக்கு விமானம் மூலம் வருகை தந்து திருச்சியில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து மதியம் அங்கிருந்து தரைவழி மார்க்கமாக திருவாரூர் அருகே உள்ள காட்டூரில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கோட்டத்திற்கு வருகை தந்து மாலை கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பிறகு பவித்திரமாணிக்கத்திலிருந்து துர்காலயா ரோடு, தெற்கு வீதி, பழைய பேருந்து நிலையம், பனகல் சாலை ஆகிய பகுதிகள் வழியாக ரோட் ஷோவில் கலந்து கொண்டு மக்களை சந்திக்கிறார். அதனைத் தொடர்ந்து திருவாரூர் மேம்பாலத்தில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் சிலையை திறந்து வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரவு சன்னதி தெருவில் அவரது உறவினர் வீட்டில் ஓய்வெடுக்கிறார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலை 10,300 நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து தரை வழி மார்க்கமாக திருவாரூரில் இருந்து திருச்சி செல்கிறார். அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை செல்கிறார். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்திற்கும் 9 மற்றும் 10ஆம் தேதி 2 தினங்கள் தமிழக முதல்வர் mkstalin சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் மாவட்டம் முழுவதும் டிரோன் கேமரா பறப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.